இந்த கதை போர் முனைப்பு, தொண்டு நிலைமை மற்றும் மனித மரியாதை பற்றிய விஷயங்களை விளக்குகிறது. காம வேட்கையின்றி போர் முனைப்புடைய ஒரு இளஞ்சேரல் குறித்த கதை இது. நிழல்விடு கட்டி துறை முல்லை. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் நிழல்விடு கட்டி. இதனாற் சொல்லியது காம வேட்கையிற் செல்லாத இளஞ்சேரலின் வென்றி வேட்கை. பெயர் விளக்கம் பகை நாட்டுள் கொள்ளை கொண்ட பொன்னை உருக்கிக் கட்டிகளாக வார்த்து ஒளிவிடும் அப்பொற்கட்டிகளை தானே வீரர்க்கு அளித்தனன் என கூறிய சிறப்பால் இப்பெயர் அமைந்தது. அழல் வினை அமைந்த என்னும் அடை சிறப்பானே நிழல்விடு கட்டி என்று பெயராயிற்று என்பது பழைய உரை குறிப்பு. கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை பெருங்குன்றூர்கிழார். உலகம் புரக்கும் உருகெழு சிறப்பின். வண்ணக் கருவிய வளங்கெழு கமஞ்சூல். அகலிரு விசும்பின் அதிர்சினம் சிறந்து. கடுஞ்சிலை கழறி விசும்பொடையூஉ நிவந்து. காலை இசைக்கும் பொழுதொடு புலம்புகொள். களிறு பாய்ந்து ஏலக் கடுமா தாங்கு. ஒளிறுகொடி நுடங்கத் தேர்திரிந்து கோட்ப. அரசபுறத் திருப்பினும் அதிர்விலர் திரிந்து. வாயில் கொள்ளா மைந்தினர் வயவர். மாயிருங் கங்குலும் விழுத்தொடி சுடர்வரத். தோள்பிணி மிகையர் புகழ் சிறந்து நாளும். முடிதல் வேட்கையர் நெடிய மொழியூஉ. கெடா நல்லிசை தங்குடி நிறுமார். இடா ஏணி வியலரை கோட்ப. நாட்டிப் படுத்தலின் கொள்ளை மாற்று. அழல்வினை யமைந்த நிழல்விடு கட்டி. கட்டளை வலிப்பனின் தானை உதவி. வேறுபுலத் திருத்த வெல்போர் அண்ணல். முழவின் அமைந்த பெரும்பழம் மிடைந்து. சாரையிருந் தன்ன காரணி யாணர்த். தூம்பகம் பழனிய தீம்பிழி மாந்தித். காந்தளங் கண்ணி செழுங்குடி செல்வர். கலிமகிழ் மேவர் இரவலர் கீயும். சுரும்பார் சோலைப் பெரும்பெயல் கொல்லிப். பெருவாய் மலரொடு பசும்பிடி மகிழ்ந்து. மின்னுமிழ்ந் தன்ன சுடரிழை ஆயத்துத். நன்னிறம் கரந்த வண்டுபடு கதுப்பின். ஒடுங்கீர் ஓதி யொண்ணுதல் அணி கொளக். கொடுங்குழை கமர்ந்த நோக்கின் நயவரப். பெருந்தகை கமர்ந்த மென்சொற் றிருமுகத்து. மாணிழை யரிவை காணிய வொருநாள். பூண்க மாலனின் புரவி நெடுந்தேர். முனைகை விட்டு முன்னிலை செல்லாது. தூவெதிர்ந்து பெறாஅ தாவில் மள்ளரொடு. தோள்வருங் கறுத்தல் அஞ்சி யரண்கொண்டு. துஞ்சா வேந்தரும் துஞ்சு. விருந்து மாக நின்பெருந் தோட்கே.
உலகத்தைக் காக்கின்ற சிறப்புடையதும் அச்சம் பொருந்திய சிறப்பினைக் கொண்டதும் அழகியலும் தொகுதி கொண்டதும் வளம் கெழுமிய நிறைந்த நீரைக் கொண்டதுமாகிய மேகமானது அகன்றதும் பெரியதுமான வானத்திடத்தே அதிரலைச் செய்யும் தன் சினத்திலே மிக்கதாகி கடுமையான முழக்கத்துடன் கூடி இடித்து கொண்டு மேலெழுந்து விசும்பினை அடைந்து கார்காலத்தை அறிவிக்கின்றதான பருவத்தின் தோற்றத்தையும் செய்தது. அதனால் உலகுயிர்கள் எல்லாம் வருத்தங் கொள்பவாயின. களிறுகள் நாற்புறம் பரந்தவாக சென்று கொண்டிருக்கின்றன. விரைந்த சலவையுடைய குதிரைகளை அவற்றின் மேல் ஏறிச் செலுத்துவோர் இழுத்து பிடித்து அடக்கி செலுத்தியபடி இருக்கின்றனர். ஒளி செய்யும் கொடி சிலைகள் அசைந்தாடத் தேர்கள் எப்புறமும் திரிவனவாக சுழன்று கொண்டிருக்கின்றன. இத்தகைய போர் முயற்சிகளுடன் பகையரசு நினக்குப் புறத்தே வந்து பாசறையிட்டு தங்கியுள்ளது. எனினும் இதனால் சற்றும் அதிர்வற்றவராக விளங்குகின்றனர் நின் மறவர்கள். ஓரிடமென அமைந்திராராய் பாசறையைச் சுற்றி திரிந்தபடி காத்துவரும் வலிமை கொண்டோராய்த் திகழ்கின்றனர். மிகக் கரியதான அந்த இரவு பொழுதினும் அவரணிந்துள்ள வீரவளைகள் ஒளி செய்த வண்ணம் திகழ்கின்றன. அவற்றை தோள்களிற் செறித்தவராக கைகளை உயரத் தூக்கியவராகப் போர் செய்தலில் விருப்பஞ் சிறந்தவராக ஒவ்வொரு நாளும் தாம் செய்யும் போர் அன்றைக்குள்ளேயே முடிதல் வேண்டும் என்னும் வேட்கையினராக அவர்கள் விளங்குகின்றனர். தம் மறமாண்புகளை ஒருவருக்கொருவர் நெடுநேரம் சொல்லிக் கொள்பவராகக் கெடுதலற்ற நற்புகழைக் கொண்ட தம் மறக்குடியின் புகழை நிலைநிறுத்தும் பொருட்டாக எல்லையிட்டுக் கூறவியலாத பரந்த நின் பாசறை கண்ணே சுழன்று திரிந்தபடி விளங்குகின்றனர். அவ்வாறே அவர் விளங்க நீயும் பகை நாட்டார் மேற் சென்றனையாய் அவர் நாடுகளை வென்று நின் அடிக்கீழ்ப்படுமாறு அவற்றை வெற்றி கொண்டனை. அடிபட்ட நாடுகளை வென்றோர் கொள்ளையிடுதல் என்னும் வழக்கத்தினை மாற்றினை. வெற்றி தேடித் தந்தவரான நின் மறவர்க்கு அழல்வினையிலே அமைந்த ஒளிவிடுகின்ற கட்டிகளாக உருக்கி வார்த்து கொண்ட தங்க கட்டிகளை அத்தானை மறவர்களின் மேம்பாடுகளை அறிந்தார் எடுத்துக்கூற அதற்கேற்ப அவர்க்கு வழங்கி உதவினை. இவ்வாறாக வேற்று நாட்டிடைப் பாசறையில் தங்கிய வெல்லும் போராற்றலில் மிகுந்த தலைவனே முழவினை போன்றதாக தன் உருவத்தால் பெருத்து விளங்கிய பலாப்பழத்தினை உண்டு விழாவயர்ந்தாற் போல கருமை பொருந்திய அழகிய மூங்கிற் குழாயிடத்தே இடப்பெற்று முற்றி இனிதான கள்ளைப் பருகியவராய்க் காந்தளின் அழகிய தலைக்கண்ணியை சூடியவரான செழுமை கொண்ட குடிப்பிறந்தோருமான செல்வர்கள் மிகுதியான மகிழ்ச்சியைக் கொண்டவர்களாய்த் தம்மை வந்து இரந்தவர்களுக்கும் அக்கள்ளை உண்ணத் தந்து மகிழ்வர். அத்தகைய சிறப்பினதும் சுரும்பினம் ஆரவாரிக்கும் பெரும் பெயலைக் கொண்டு விளங்குவதுமான சிறப்பினையுடையது நினக்குரிய கொல்லிமலை.
இருவாட்சி மலரொடும் பச்சிலை மலர்களான செண்பக மலர்களையும் மகிழ்வோடு சூடிக் கொண்டவர். மின்னல் ஒளியுமிழ்ந்தாற்போல ஒளி பரப்பும் அணிகலங்களைப் பூண்டவர் ஆயமகளிர். அவரிடத்தே நின் பிரிவால் மாறுபட்ட தன் நிறத்தை மறைத்தவளாக வண்டு மொய்க்கும் கூந்தலையும் அதன்கண் முடிக்கப்பெற்ற சுருளென்னும் அணியையும் அழகமையப் பூண்டவளாக வளைந்த குண்டலங் களையும் அவற்றொடு பொருது நின்ற கண்களையும் விருப்பமுண்டாகத் தன் பெருந்தகைமைக்குப் பொருத்தமாகப் பேசும் மென்மையான சொற்களையும் அழகிய திருமுகத்தினையும் மாட்சிமைப்பட்ட அணிகளையும் கொண்டவளாக விளங்குபவள் நின் சேரமாதேவி. அவளைச் சென்று காணும் பொருட்டாக ஒரு நாளேனும் தலைவனே நின் குதிரைகள் நின் நெடுந்தேரின்கண் பூட்டப் பெறுவனவாக. அவ்வாறு நீதான் நின் மாதேவியைக் காணச் செல்வதனாலே நின்னோடு பொருதிய போர்முனையையும் விட்டுச் சென்றவராக நின் முன்பாக வந்து வணங்கியும் போகாதவராக நின்னோடு பொருதலையே கருதியும் அதனை செய்யப் பெறாதவராக வலியற்று விளங்கும் தம் மறவரோடு தம் பழமையாக வரும் குலத்தினையும் நீதான் அழித்தலைச் செய்வாயென அஞ்சியவராக அரணிடத்தேயே தம் இருப்பிடமாகக் கொண்டு நீ அதனைத் தாக்குதலை நோக்கி துஞ்சாதிருப்பாராகிய வேந்தரும் தம் அச்சத்தை மறந்தாராகி துயில் கொள்வார. நின் பெருத்த தோள்கட்கு நின் தேவியைத் தழுவிப் பெறுகின்ற விருந்தும் வாய்ப்பதாக பெருமானே. புரக்கும் பாதுகாக்கும். உருகெழு அச்சம் பொருந்திய. கமஞ்சூல் நிறைந்த சூல் நீரான் நிறைந்து விளங்கும் நிலை. வண்ணம் அழகு கார் வண்ணம். கருவி தொகுதி. கமம் நிறைவு. சிலைத்தல் முழங்குதல். நிவத்தல் மேலெழல். காலை கார்காலம். பொழுது பருவம். புலம்பு வருத்தம். பாய்ந்து எழ பறந்து செல்ல. கடுமா விரைந்து செல்லுங் குதிரைகள். நுடங்க அசை. அதிர்வு நடுக்கம். வாயில் இடம். வாயில் கொள்ளா ஓரிடத்தில் நிலை கொள்ளா. மைந்து வலிமை. சுடர் வரல் ஒளியெரித்தல். மீகையர் மேலெழுந்த கையினர். புகல் விருப்பம். நாளும் நாள்தோறும். நிறுமார் நிலை பெறுத்தும் பொருட்டு ஏணி எல்லை. அரை பாசறை. நாடு பகைவர் நாடு. அடிப்படுத்தல் வென்று அடிமை கொள்ளல். கொள்ளை மாற்றல் கொள்ளையிடல் என்னும் மரபினை மாற்றல் அடிபட்டபின் அந்நாடும் தனதாகவே யாதலின் அதனைக் காக்கும் கடமையோனும் தானே யாதலின் அந்நாட்டைக் கொள்ளையிடல் பொருந்தாது என மாற்றினன் என்க. ஆயின் பகைவர் திறையளந்த பொன்னை மட்டும் கட்டிகளாக்கி தன் படைமறவர்க்கு வழங்கினான் என்க. கட்டளை தரம். வலித்தல் ஆய்ந்து கூறல். புலம் நாடு. முழவு மத்தளம் பெரும்பழம் என்றது பெரிதான பலாப்பழத்தை. மிசைந்து உண்டு. சாறு திருவிழா. அயர்தல் கொண்டாடுதல். கார் கருமை. தூம்பு மூங்கிற் குழாய்.
பழுனிய முற்றிய. தீம்பிழி இணையர்கள். கண்ணி தலைமாலை கலிமகிழ் மிக்க மகிழ்ச்சி. மேவார் பொருந்தியவராய். சுரும்பு வண்டினம். பெயல்மழை. பெருவாய் மலர் என்றது இருவாட்சி மலரை. பசும்பிடி பச்சிலைக் கொத்து சண்பகக் கொத்தும் ஆம். நிறம் கலந்து என்றது பிரிவால் மாறுபட்ட தன் மேனிவண்ணத்தை மறைத்துக் கொண்டு என்றதாம். கதுப்பு கூந்தல். ஒடுங்கீர் ஓதி என்றது சுருளென்னும் தலையணியினை. அணி கொளல் அழகு கொள்ளல். குழை குண்டலம். நயவர் விருப்பம் உண்டார். தகை தகைமை மேம்பாடு. திருமுகம் அழகிய முகம். மாள முன்னிலை யசை. முனை போர் முனை. முன்னிலை செல்லல் முற்போந்து பணிந்து போதல். தூபலி. பெறா வெற்றி பெறாத. தாவில் வலியற்று. மள்ளர் போர் மறவர். தோல் மருங்கு பழையதாக வரும் தம் குலம். அரண் கொண்டு அரணிடத்துப் புகுந்திருத்தலை மேற்கொண்டு. துஞ்சா வேந்தர் என்றது பகையரசை. விருந்து புதியவின்பம் இது பிரிவால் வாடியிருந்தாளைச் சென்று தழுவுதலால் உண்டாவது. இஃது அவன் அரிவையான சேரமாதேவியின் கற்பு முல்லை பற்றி வந்தது. இதனால் துறை முல்லை ஆயிற்று என்பது பழைய உரை குறிப்பு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.